ரொம்ப முக்கியமான நாள் வேற இல்லை இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் சப்புரங்குளத்துல எல்லாம் நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு.
அவர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வைத்து ரெண்டு மூணு படங்களை இயக்கியிருக்கிறார். அதனால் அவர் ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இயக்குனர். அவரை பொறுத்த வரைக்கும் சாதி அரசியல் எப்பொழுதுமே முன்வைத்து பேசுவதும், அதே மாதிரி ராஜராஜ சோழன் அவர்களுடைய அந்த மிக பிரம்மாண்டமான கோவிலை எல்லாம் வந்து தவறான முறையில பேசுவதும், அதே போன்று பல உயர் சாதி சமூகத்தை வந்து இழிவுபடுத்தி பேசுவதும், உயர் சாதி என்பது பேச்சு வழக்கில் சொல்வது இல்லைன்னா அதை கூட என்ன பார்த்தோம்னா பாத்தீங்களா, அப்போ உயர்ந்தவர்கள் என்றால் நாங்கள் தாழ்ந்தவர்களா அப்படின்னு. இங்க யாரும் உயர்வும் கிடையாது, தாழ்வும் கிடையாது. அதே வேளையில சாதிய ரீதியான பிளவுகளை திரு ranjith அவர்கள் பேசுகிறார் என்றால் அது வந்து ஒரு கண்டிக்கத்தக்கது. அதே வேளையில இந்த மாதிரி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க பாத்தீங்களா, நான் கற்பூரம் ஏற்றலைன்னா என்ன தீவிரவாதின்னு சொல்லுவாங்கன்னா என்ன சொல்ல வராங்க? அப்ப யாரெல்லாம் அகல் விளக்கு ஏற்றவில்லையோ அவர்களை பாஜக வந்து தீவிரவாதிகள் என்று சொல்லி என்று மறைமுகமாக சொல்றாரு. அப்படின்னா பிரதமர் வந்து கோரிக்கை தானே வச்சாரு, வேண்டி கேட்டுக்கிறேன் கையெடுத்து கும்பிட தானே செஞ்சாரு, அதிகாரம் இல்லையா? அதுல அதுல பணிவு இருந்தது, அது தேச மக்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு கடமை இருந்தது. அப்படித்தானே பாரத பிரதமர் கேட்டார். அதை கூட நீங்கள் கொச்சைப்படுத்துவீர்கள், அதை கூட ஆணவ செருக்கோடு நீங்கள் மமதையில் அதை எதிர்த்து பேசுவீர்கள் என்றால் உங்களிடத்தில் நோய் இருக்கிறது, உங்களிடத்தில் வந்து தீய எண்ணம் இருக்கிறது, திருத்திக் கொள்ள வேண்டும் என்று.
ரொம்ப முக்கியமான நாள் வேற இல்லை இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் சப்புரங்குளத்துல எல்லாம் நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு.
அவர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வைத்து ரெண்டு மூணு படங்களை இயக்கியிருக்கிறார். அதனால் அவர் ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இயக்குனர். அவரை பொறுத்த வரைக்கும் சாதி அரசியல் எப்பொழுதுமே முன்வைத்து பேசுவதும், அதே மாதிரி ராஜராஜ சோழன் அவர்களுடைய அந்த மிக பிரம்மாண்டமான கோவிலை எல்லாம் வந்து தவறான முறையில பேசுவதும், அதே போன்று பல உயர் சாதி சமூகத்தை வந்து இழிவுபடுத்தி பேசுவதும், உயர் சாதி என்பது பேச்சு வழக்கில் சொல்வது இல்லைன்னா அதை கூட என்ன பார்த்தோம்னா பாத்தீங்களா, அப்போ உயர்ந்தவர்கள் என்றால் நாங்கள் தாழ்ந்தவர்களா அப்படின்னு. இங்க யாரும் உயர்வும் கிடையாது, தாழ்வும் கிடையாது. அதே வேளையில சாதிய ரீதியான பிளவுகளை திரு ranjith அவர்கள் பேசுகிறார் என்றால் அது வந்து ஒரு கண்டிக்கத்தக்கது. அதே வேளையில இந்த மாதிரி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க பாத்தீங்களா, நான் கற்பூரம் ஏற்றலைன்னா என்ன தீவிரவாதின்னு சொல்லுவாங்கன்னா என்ன சொல்ல வராங்க? அப்ப யாரெல்லாம் அகல் விளக்கு ஏற்றவில்லையோ அவர்களை பாஜக வந்து தீவிரவாதிகள் என்று சொல்லி என்று மறைமுகமாக சொல்றாரு. அப்படின்னா பிரதமர் வந்து கோரிக்கை தானே வச்சாரு, வேண்டி கேட்டுக்கிறேன் கையெடுத்து கும்பிட தானே செஞ்சாரு, அதிகாரம் இல்லையா? அதுல அதுல பணிவு இருந்தது, அது தேச மக்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு கடமை இருந்தது. அப்படித்தானே பாரத பிரதமர் கேட்டார். அதை கூட நீங்கள் கொச்சைப்படுத்துவீர்கள், அதை கூட ஆணவ செருக்கோடு நீங்கள் மமதையில் அதை எதிர்த்து பேசுவீர்கள் என்றால் உங்களிடத்தில் நோய் இருக்கிறது, உங்களிடத்தில் வந்து தீய எண்ணம் இருக்கிறது, திருத்திக் கொள்ள வேண்டும் என்று திரு ranjith
ரொம்ப முக்கியமான நாள் வேற இல்லை இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் சப்புரங்குளத்துல எல்லாம் நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு.
அவர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வைத்து ரெண்டு மூணு படங்களை இயக்கியிருக்கிறார். அதனால் அவர் ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு இயக்குனர். அவரை பொறுத்த வரைக்கும் சாதி அரசியல் எப்பொழுதுமே முன்வைத்து பேசுவதும், அதே மாதிரி ராஜராஜ சோழன் அவர்களுடைய அந்த மிக பிரம்மாண்டமான கோவிலை எல்லாம் வந்து தவறான முறையில பேசுவதும், அதே போன்று பல உயர் சாதி சமூகத்தை வந்து இழிவுபடுத்தி பேசுவதும், உயர் சாதி என்பது பேச்சு வழக்கில் சொல்வது இல்லைன்னா அதை கூட என்ன பார்த்தோம்னா பாத்தீங்களா, அப்போ உயர்ந்தவர்கள் என்றால் நாங்கள் தாழ்ந்தவர்களா அப்படின்னு. இங்க யாரும் உயர்வும் கிடையாது, தாழ்வும் கிடையாது. அதே வேளையில சாதிய ரீதியான பிளவுகளை திரு ranjith அவர்கள் பேசுகிறார் என்றால் அது வந்து ஒரு கண்டிக்கத்தக்கது. அதே வேளையில இந்த மாதிரி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க பாத்தீங்களா, நான் கற்பூரம் ஏற்றலைன்னா என்ன தீவிரவாதின்னு சொல்லுவாங்கன்னா என்ன சொல்ல வராங்க? அப்ப யாரெல்லாம் அகல் விளக்கு ஏற்றவில்லையோ அவர்களை பாஜக வந்து தீவிரவாதிகள் என்று சொல்லும் என்று மறைமுகமாக சொல்றாரு. அப்படின்னா பிரதமர் வந்து கோரிக்கை தானே வச்சாரு, வேண்டி கேட்டுக்கிறேன் கையெடுத்து கும்பிட தானே செஞ்சாரு. அதிகாரம் இல்லையா? அதுல அதுல பணிவு இருந்தது. அது தேச மக்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு கடமை இருந்தது. அப்படித்தானே பாரத பிரதமர் கேட்டார். அதை கூட நீங்கள் கொச்சைப்படுத்துவீர்கள், அதை கூட ஆணவச் செருக்கோடு நீங்கள் மமதையில் அதை எதிர்த்து பேசுவீர்கள் என்றால் உங்களிடத்தில் நோய் இருக்கிறது, உங்களிடத்தில் வந்து தீய எண்ணம் இருக்கிறது, திருத்திக் கொள்ள வேண்டும் என்று திரு ranjith.